கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். இந்த வேத வார்த்தை நமக்கு ஒரு பெரிய விசுவாசத்தை தருகிறது. அந்த நேரத்திலே அவர்களுக்கு தண்ணீர் மிக அவசியமான ஒன்றாய் இருந்தது, மிக தேவையான ஒன்றாய் இருந்தது. அவர்கள் எட்ட மட்டும் தண்ணீரை தேடி பார்த்தார்கள். ஆனால் அங்கே தண்ணீர் இல்லை. தண்ணீர் இருப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்லாத ஒரு சூழ்நிலை. மிருக ஜீவன்களும் நாமும் தண்ணீர் இல்லாததினால் மடிந்து போய்விடுவோமோ என்ற பயத்தினால், ஒரு நெருக்கத்தினால், ஒரு இறுக்கத்தினால் அவர்கள் மிகுந்த வேதனைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை அந்த நேரத்திலே கடந்து வருகிறது. நீ காற்றை காண மாட்டாய், நீ மழையையும் காண மாட்டாய், ஆனால் உன் தேவை என்ன? உன் தேவை தண்ணீர் தானே. இந்த தண்ணீர் இந்த பள்ளத்தாக்கு முழுவதும் நிரம்பி இருக்கும். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னார். இன்றைக்கும் கூட நம்முடைய தேவை என்ன என்று தேவனுக்கு தெரியும். நாம் நினைக்கிற வழியிலே அவர் கொடுப்பாரா என்பது நமக்கு தெரியாது. நாம் எதிர்பார்க்கிற வழியில் அது கிடைக்குமா என்று தெரியாது. ஆனால் உன் தேவைகள் உனக்கு கிடைக்கும். நீ பார்க்கிற பார்வை, நீ எதிர்பார்க்கிற அந்த வழியின் வழியாக, நீ எதிர்பார்க்கிற அந்த அந்த சூழ்நிலையில் அது கிடைக்காமல் இருக்கலாம். இப்படித்தான் எனக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நானும் எதிர்பார்க்கிறது அநேக நேரத்தில் நடக்காமல் போகலாம். ஆனால் நம்முடைய தேவை எப்படி ஆகிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதமாக சந்திக்கிறவராய் இருக்கிறார். காற்றை நீ காண மாட்டாய். நீ தேடிக்கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் உனக்கு இல்லாமல் போகலாம், கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் உன் தேவை காற்று அல்ல, உன் தேவை மழை அல்ல, உன் தேவை தண்ணீர் என்று தேவனுக்கு தெரியும். நீ காற்று இருந்தால்தான் தண்ணீர் கிடைக்கும், மழை இருந்தால் தானே தண்ணீர் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளையே, உனக்கு தண்ணீரை கொடுக்க வேண்டியது தேவனுடைய பொறுப்பு. நீ ஆண்டவரை விசுவாசிக்கிறாய், நீ ஆண்டவரை நம்புகிறாய், உன்னுடைய காரியங்கள் ஜெயமாய் மாற்றி தர வேண்டியது என் தேவனுடைய தேவனுடைய பொறுப்பு. என் தேவனாய கர்த்தர் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். உன்னுடைய தேவையை நிறைவேற்றி உன்னை சந்தோஷப்படுத்துவார். உன் தேவையை நிறைவேற்றி உன் தலையை நிமிர பண்ணுவார். உன் தேவையை நிறைவேற்றி உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். நீ சோர்ந்து போக வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். வேத வசனத்தை விசுவாசித்தால் போதும். என் தேவன் எனக்கு தருவார், அவ்வளவுதான், அது போதும். என் தேவன் எனக்கு தருவார், என் தேவன் எனக்கு செய்வார், அவர் மௌனமா இருக்க மாட்டார், என் தேவைகளை அறிந்தவர் என்று சொல்லி நீ அவரை விசுவாசித்தால் போதும், உன் தேவைகள் உனக்கு சம்பூரணமாய் கொடுக்கப்படும்.
நிரம்பி வழியத்தக்கதாக கொடுக்கப்படும். உன் தேவைகள் நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் உன்னிடத்திலே அது நிறைவாய் மாறும். தேவையுள்ளதாய் இருக்கிறது நிறைவாய் மாறி மீதமுள்ளதாய் மாறிவிடும். கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். அவர் இன்றைக்கும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, காற்றை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். மழை இல்லையே என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். நான் கேட்டதை அவர்கள் எனக்கு செய்யவில்லையே என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். நான் தேடி போன இடத்துல எனக்கு இது கிடைக்கவில்லையே என்று யோசிக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். நான் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்று யோசிக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் அவர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அவர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அவர் உன் வாழ்க்கையில் அதிசயமான காரியத்தை செய்ய விரும்புகிறார். தாகத்தோடு, எதிர்பார்ப்போடு, விசுவாசத்தோடு காத்திருப்போம். அவர் நம்முடைய காத்திருக்கிறதற்கு, நாம் காத்திருப்பதற்கு அவர் மிகவும் முக்கியத்துவத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். தேவன் உங்களை நன்மைகளால் நிரப்பப் போகிறார். கர்த்தர் தாமே உங்களை நடத்துவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.